Welcome to our channel. இன்னைக்கு கட் பண்ணி போட்ட முட்டை மசாலா தான் செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா அதோட பச்சை வாசனை போகிற வர வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு தக்காளி அளவு எடுத்திருக்கேன். ஏன்னா நாலு முட்டையை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்க போகிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். முட்டையை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், இரண்டு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற வர வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த முட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்த பிறகு நீங்கள் டூ மினிட்ஸ்லேயே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதிக நேரம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நீங்கள் சப்பாத்திக்கு சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங்.